ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalin oruvan bala பேசுகிறேன். ஸோ இன்றைய வீடியோவில் வந்து tnpsc ஒரு புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றிய வீடியோ தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி சேனலை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸை வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரி, என்ன ஒரு அப்டேட்டுன்னு பார்த்துடலாம். அதாவது tnpsc வந்து புதுசாக வந்து செயலாளர் வந்து இன்று அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் வந்து நம்ம இன்று பார்க்க போகிறோம். செய்தி வெளியீடு, அதாவது tnpsc செய்தி வெளியீடு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீடு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இன்றைய வீடியோ போகிறோம். நம்ம இந்த தேதியில் தான் இந்த ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் செயலாளராக திரு ச கோபால சுந்தரராஜ் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். அதை வந்து கொடுத்தது வந்து தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் செயலாளர் அவர் வந்து அஜய் யாதவ். ஸோ இவங்க தான் வந்து இந்த ஒரு செய்தி வெளியீட்டையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ tnpsc வந்து இப்போ செக்ரட்டரியாக வந்து இதற்கப்புறம் திரு ச கோபால சுந்தரராஜ் இவர்கள் தான் வந்து இருப்பாங்க. அந்த செய்தியை தான் நம்ம இன்று பார்க்குறோம். ஸோ இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான நேரத்தில் செயலாளர் வந்து இவர் வந்திருக்காரு. ஏன்னு பார்க்கும்போது அந்த குரூப் டூ எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஒரு இரண்டு வருடமாக ஆகிடுச்சு. அதுக்கான ரிசல்ட் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் ஒரு செயலாளர் வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அனைவருமே வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மாணவர்கள்லாம் வேக்கன்சிஸ் வந்து இவராச்சும் உயர்த்துவாரா அப்படின்னு பல மாணவர்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி இருபது லட்சம் மாணவர்களிலிருந்து இருபத்தஞ்சி லட்சம் மாணவர்கள் வரை ஆனுவல் பேனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வரப்போகுது. டிசம்பர் பதினஞ்சு வந்து ஆனுவல் பேனர் வந்து அப்படி வரும்னு ஒரு நியூஸ் வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அதையும் பார்க்குறாங்க. புதுசாக வர ஆனுவல் பேனர்லேயும் வேகன்சி அதிகமாக வரணும். அதே மாதிரி காலி பணியிடங்கள் இப்போ இருக்கிற tnpsc group டூலேயும் வேகன்சி அதிகப்படுத்தணும்னு பல மாணவர்கள் வந்து கோரிக்கை வந்து வலுவ வச்சுட்டே இருக்காங்க. ஸோ போக போக நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வேகன்சி அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தான் நானுமே நம்புகிறேன் குரூப் டூலேயும். அதே மாதிரி புது ஆனுவல் பிளானரும் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் இன்றைய வீடியோவில் பார்க்குறோம். ஸோ சேனலை பார்க்குறவங்க எப்போதும் போல சொல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.